9 ஆண்டுகளுக்கு அப்புறமா நடிக்க வந்திருக்காங்க நம்ம ஜோதிகா அவர்கள். எக்ஸ்பிரஷன் குவீன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஜோதிகா அவர்கள் மொழி திரைப்படத்துக்கு அப்புறமா எந்த திரைப்படங்களையும் நடிக்கல. சூர்யா அவர்களை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா சிவகுமார் அவர்களுடைய கட்டளையை ஏத்துக்கிட்ட ஜோதிகா அவர்கள் எந்த திரைப்படத்திலையும் நடிக்காம இருந்தாங்க. ஜோதிகா மற்றும் சூர்யா தம்பதியினருக்கு வந்து ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. அவங்கள பாத்துக்கிறதுலையும் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுலையுமே ஜோதிகா அவர்களுக்கு நேரம் சரியாவே இருந்தது. இதனால அவங்களால மூவிஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அதுக்கப்புறமா இப்போ பசங்களாம் வளர்ந்துட்டாங்களே, இப்போ நான் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சூர்யா அவர்களும் ஓகேன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதனால தான் 36 வயது நிலை அப்படின்ற திரைப்படம் மூலமா ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா ஜோதிகா அவர்கள் தொடர்ந்து திரைப்படத்துல நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 36 வயது நிலையை தொடர்ந்து அவங்க ரெண்டாவதா நடிச்ச திரைப்படம் தான் வந்து மகளிர் மட்டும். இந்த திரைப்படத்துல இவங்க கூட ஊர்வசி, பானுபிரியா, சரண்யா இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட டீசர் ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆச்சு. டீசர் ரிலீஸ் ஆகி ஒரு வார காலத்திலேயே வந்து இந்த டீசர் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வியூ பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஜோதிகா அவர்களுக்கு இன்னமும் கிரேஸ் இருக்கு. மூணாவதா ஜோதிகா அவர்கள் நடிக்க போற திரைப்படத்தை யார் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஆவலா பார்த்துட்டு இருந்தா மாறுபட்ட இயக்குனர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பாலா அவர்களோட டைரக்ஷன்ல ஜோதிகா அவர்கள் நடிக்க போறாங்களா. அச்சச்சோ, எப்பவுமே பாலா அவர்கள் ரொம்ப டிஃப்ரெண்டாக எடுப்பாரு, இதுல ஜோதிகா அவர்கள் எப்படி நடிக்க வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்துல ஜோதிகா அவர்கள் கூட G V Prakash அவர்களும் நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. G V Prakash அவர்கள் ஃபர்ஸ்ட் டைமா இந்த திரைப்படத்துல நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ண போறதாவும் சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை பத்தின அஃபிஷியல் நியூஸ் இன்னும் வெளியாகல அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கும் பொழுது சூர்யா அவர்கள் தன்னுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிகா அவர்கள் நடிக்கக்கூடிய பாலாவுடைய திரைப்படத்துடைய டைட்டில் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட வெளியிட்டிருக்காரு. அது என்ன டைட்டில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாச்சியார் அப்படின்ற டைட்டில் தான். இந்த திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் தெரியுமா? நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரம், அதாவது கிட்டத்தட்ட 6 மாசத்துல இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பாலா சொல்லியிருக்காராம். ஸோ இன்னும் 6 மாசத்துல ஜோதிகா அவர்கள் நடிச்சா அடுத்த படமும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தான் கூடுதல் சந்தோஷம். மேலும் சினிமா பத்தி நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது குத்தம் குறைகள் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க.